அனைத்து ஆன்மீக நேயர்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போற வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, வேண்டுதலை நிறைவேற்றும் வைகாசி செவ்வாய் பற்றி தான் பார்க்க போகிறோம். முருகப்பெருமானை வழிபாடு செய்வதற்கு உரிய கிழமையாக திகழ்வது செவ்வாய்க்கிழமை என்று நம் அனைவருக்குமே தெரியும். அதிலும் முருகப்பெருமானுக்கு உகந்த மாதமான வைகாசி மாதத்தில் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமைக்கு அதிக அளவில் பலன்கள் இருக்கிறது. அப்படிப்பட்ட வைகாசி மாதத்தில் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை அன்று முருகப்பெருமானை எந்த முறையில் வழிபட்டு நியாயமான வேண்டுதலை வைத்தால் அந்த வேண்டுதல் நிறைவேறும் என்று தான் பார்க்க போகிறோம். நம் ஒவ்வொருவருக்குமே பலதரப்பட்ட வேண்டுதல்கள் என்பது இருக்கும். அவை நியாயமான வேண்டுதலாகவும் இருக்கலாம். ஒரு சில சமயம் நம்முடைய தேவைக்கு மிகுந்த வேண்டுதலாகவும் இருக்கலாம். ஏதாவது ஒரு வேண்டுதல், அதுவும் நியாயமான வேண்டுதல், நம்முடைய சக்திக்கு உட்பட்ட வேண்டுதலாக இருக்கும் பட்சத்தில் அந்த ஒரு வேண்டுதலை முன்வைத்து முருகப்பெருமானை இன்றைய தினம் வழிபாடு செய்து பாருங்கள். அந்த வேண்டுதல் விரைவிலேயே நிறைவேறும். இதை இந்த வைகாசி மாதம் முழுவதும் வருகிற எந்த செவ்வாய்க்கிழமை வேண்டுமானாலும் செய்யலாம். இந்த வழிபாட்டை இன்று வைகாசி மாதத்தின் 20வது நாள் செவ்வாய்க்கிழமை என்று ராகு கால யமகண்ட நேரத்தை தவிர்த்து மீதம் இருக்கக்கூடிய எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் செய்யலாம். இந்த வழிபாட்டை செய்யும் போது கண்டிப்பான முறையில் சுத்தமாக குளித்திருக்க வேண்டும். அசைவத்தை சாப்பிட்டு இருக்க கூடாது என்பது குறிப்பிடத்தக்கது. வீட்டு பூஜை அறையில் முருகப்பெருமானின் படத்தை சுத்தம் செய்து சந்தன குங்குமம் வைத்து செவ்வரளி மலர்களை மாலையாக சூட்டிக் கொள்ளுங்கள். முருகப்பெருமானுக்கு முன்பாக 1 அல்லது 6 என்ற எண்ணிக்கையில் நெய் தீபத்தை ஏற்றி வைத்து வழிபாடு செய்து கொள்ளுங்கள். ஒரு சிலருக்கு செவ்வாய்க்கிழமை தோறும் வெற்றிலை தீபம் ஏற்றும் பழக்கம் இருக்கும். இன்னும் சிலருக்கு செவ்வாய்க்கிழமை தோறும் துவரம்பருப்பு தீபம் ஏற்றும் பழக்கம் இருக்கும். அப்படிப்பட்டவர்கள் அந்த தீபத்தை ஏற்றி வைத்து பிறகு இந்த வழிபாட்டை செய்து கொள்ளலாம். பிறகு முருகப்பெருமானுக்கு ஏதாவது ஒரு பொருளை நெய்வேத்தியமாக வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்ததாக கையில் ஒரு ஸ்பூன் அளவிற்கு பச்சரிசியை எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். வீட்டில் பச்சரிசி இல்லை என்பவர்கள் சாப்பாட்டுக்கு பயன்படுத்தும் அரிசியை கூட எடுத்து வைத்துக் கொள்ளலாம். பச்சரிசியை வலது கையில் வைத்துக்கொண்டு முருகப்பெருமானை பார்த்தவாறு உங்களுடைய நியாயமான ஒரே ஒரு கோரிக்கையை முன்வைத்து அது சீக்கிரம் நடைபெற வேண்டும் என வேண்டிக் கொள்ள வேண்டும். பிறகு முருகப்பெருமானின் இப்போது நான் சொல்ல போகிற இந்த ஒரு மந்திரத்தை குறைந்தபட்சம் 10 நிமிடத்திலிருந்து அதிகபட்சம் 20 நிமிடம் வரை கூற வேண்டும். பிறகு கற்பூர தீபதூப ஆராதனைகளை காட்டி வழிபாட்டை நிறைவு செய்துவிட்டு கையில் இருக்கக்கூடிய பச்சரிசியை எறும்புகள் இருக்கக்கூடிய இடத்தில் போட்டுவிட வேண்டும். இப்போது மந்திரத்தை பார்க்கலாம். ஓம் அனீஸ்வராய நமக. மிகவும் எளிமையான இந்த மந்திரத்தை முழு மனதோடு முருகப்பெருமானை நினைத்து வைகாசி செவ்வாய்க்கிழமை கூறுபவர்களுக்கு அவர்களுடைய நியாயமான வேண்டுதல் விரைவிலேயே நிறைவேறும் என்ற தகவலை சொல்லி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.